மலர் வர சொல்ல சென்றாலே தங்க அலங்காரி இந்த அண்ணனை பார்க்க ஓடி வரவில்லையே.
இதுவரை வண்டியில லோடு ஏத்திக்கிறாங்க.
என்ன சொல்றா?
ஆ,
என் தங்கை முகத்தை பார்க்காம என்னால் இருக்க முடியாது.
அன்போடு பண்போடு வளர்த்த தங்கச்சி அலங்காரி.
ஓ, ஆசையோடு வளர்த்து வந்தேனே, எங்குதான் இருக்க ஒன்றும் புரியவில்லையே.
எப்பா ஓலை ஓலை வெட்டிங்கிறாங்க.
என்ன சொல்ற?
அஜால் குஜாலு
ஏய், என் தங்கையோடு நீ தானே சென்றாய்?
கொண்டு வா காதை,
என் தங்கை எங்க இருக்கிறது உனக்கு தான் தெரியும்.
காதை கொண்டா.
என்ன சொல்ற?
கண்ணால பாத்துங்க.
பார்த்தாயா? புறப்படு, சென்று தங்கை கவனிக்க வேண்டும்.
ஏய் அலங்காரி,
அலங்காரி, ஆஹா, அந்த வனத்தை சுற்றி பார்த்து விட்டோம். இந்த வனம் பார்த்தாயா எவ்வளவு அழகாக இருக்கின்றது.
ஆமாங்க, உண்மைதாங்க.
கடலை விட்டாலே பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரை பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன் கண்ணி.
பிரியலாம் பிரியலாம். அப்படியா? அப்படியாங்க. இருந்தாலும் என்னங்க உங்களை பார்த்துட்டு மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ, ஆ. எப்படி?
கோழி கூபையிலே
ஆஹா,
ராக்கோழி கூவையில ராசாத்தி நானு வந்தேன்.
அடே
கோழி கூவையிலே ராசாவி உன்ன நினைச்சேன். தவிக்கிறேன் நான் துடிக்கிறேன், தவிக்கிறேன் நான் துடிக்கிறேன்.
சபாஷ். ஆஹா,
மச்சான் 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 மச்சான்.
ஓடிவா ஓடிவா.
ராக்கோழி கூவையில ராசாத்தி உன நினைச்சேன்.
அந்த பையன்,
பையன் போற வேகத்தை பார்த்தா இன்னும் லோடு ஏத்திட்டு இருப்பான்.
அந்த பையன் டேய் டேய், புறப்படு, சீக்கிரம் புறப்படு, ஓடி வா.
ஓடு ஓடு ஓடு.
உண்மை நீ மைதானத்தோ நானும் தான் விளையாடவா.
உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவா.
உண்மை நீ மைதான நானும் தான் விளையாடவா. உத்தரவு இப்போதில்லை.
ஆஹா,
ஓடி வாடா, ஓடி வாடா. ஏய், கொஞ்சம் வீடு வேணாம்.
வாடிடா உன கூந்தல உன கூந்தல வாடிடா. அடி கொட்டி விடுவேன்.
எப்படியா முண்டை
யாரு இந்த காட்டு பூச்சி? யாரு இவன்? என்ன?
யார் இவன்? யார் இவன்?
ஐயோ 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 ஐயோ
அங்காடி அங்காடி
ஐயோ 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 ஐயோ.
பையன் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறானே.
அவன் அடிச்சா அவள் ஊரா, அவன் அடிச்சா இவன் ஊரா, என்ன ராஜா?
அங்க இருக்கிற மோட்டருக்கு இங்க சுத்திக்குது, இங்க இருக்கிற சுத்திக்கு அங்க மோட்டருக்கு.
ஏய் அழகாரே, வீடு என்ன குறித்தேனா?
ஏய் நல்ல விளையாடி நீ எவா
ஏய், யாரு இவன்? யாரு இவன்?
ஐயோ அப்படிலாம்
வித்த காட்டுற பையன்.
யாரு இவன்?
யாரு இந்த காட்டு பையன்?
யாரு யாரு இவன்? யாரு?
ஏய் எப்படியா முண்டை எங்களை யாருன்னு கேட்கணும், தூக்கி போட்டு நச்சு போடுவேன் அம்மாவோட. சொல்லு யாருன்னு, நாங்க யாருன்னு சொல்லு.
என்ன வார்த்தை கேட்கிற? கேட்கொண்டு அப்படிதான் இருக்கிறேன்.
யார் அது?
ஏன் சொல்ல வேண்டாம்?
எங்க அக்கா
ஆ அக்கா
அக்காவா?
ஆட அக்கா. அவர் யாரு?
அண்ணன்.
அட மச்சான், மச்சான், மச்சான் நல்லா இருக்கிறியா?
ஆ
நடக்கிற மச்சான்.
யாருக்கு யாரு மச்சான்?
யார் உன் மனைவியா?
ஏய் ஆண்டி சகிலா ஆண்டி நான்.
ஆண்டி அழகா இருக்குதா?
இவர் நித்யானந்தா சாமியாரு, நான் ரஞ்சிதா மேடம். திருவண்ணாமலைக்கு வா ஆசைய
இவன் ஆட்டினா ஆட்டினா. ஏ அலங்காரே, என்ன கட்டு வைத்தேனா?
அண்ணா
என்ன சொன்ன உன்னிடம் சொல்லு.
நீதான் எங்கள் இருவரையும் கூட்டி வைக்க வேண்டும்.
இருக்கிற வேலையை விட்டுட்டு கூட்டி வைக்கிற வேலைடா.
எங்கள் இருவரையும்.
இந்த கம்பெனிக்கு வந்து இந்த ஒரு வேலை தாண்டா செய்வேன் நான். ஊட்டியா வைக்கிறேன். டேய் டேய்
அலங்காரி, உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியாது.
டேய் டேய் டேய், வாங்க.
அலங்காரி,
டேய், ஐயோ நடுவுல மாமாமா வெறி
வரே வா.
அண்ணா நான் உங்களை தினம் காதலிக்கிறேன்னா
யாருன்னு தெரியவில்லை.
love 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 மச்சான்.
ah ah டேய் லவ் லவ் மச்சான் மச்சான்.
அண்ணா அடிக்காத வலிக்குதுண்ணா.
நல்லவன் கூட பிறந்திருந்தா நல்ல புத்தி இருக்கும் உனக்கு.
என்ன சொல்றது? என்ன சொல்லுங்க?
தாலி அர்த்தப்பா.
என்ன மூட்டை மேல அடிக்கிற மாதிரி இந்த தவிடு மூட்டை மேல
டேய்
டேய் நல்ல ஒரு ஆம்பளையா பார்த்து நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் சொன்னோம்ல,
இங்க வாங்க,
ஆமா
அதான் கட்டி என் வெறி எடுத்து சொல்லுங்க.
இங்க வாங்க, வாடிங்க.
அலங்காரி,
ஏய் போடா கட்டியா வாமா ஆயாத வா.
எனக்கு
ஐயோ,
பாருண்ணா.
உன்னிடம் சொன்னேன், திருமணம் செய்து வைக்க போயிட சொன்னேன்.
வந்துரு, அடிப்பா அண்ணன் அடிப்பா.
அதுக்கு என்ன சொன்னேனே? இப்போ திருமணம் தேவையில்லை சொன்னாயா?
ஆமாண்ணா.
அப்படி இருக்கும் பொழுது இவன் யார்? எந்த நாடு? என் பெயர் என்ன?
பார்த்து விட்டேன். அவள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
டேய் டேய் டேய், உர்ரா.
கல்வனுக்கும் கல்வனது.
அப்பா அவங்க போற பீட பார்த்தா குழந்தை பெற்றது கையில கொடுப்பாங்க.
இவன் யாருன்னு தெரியாமல் என்ன சொல்லாமல் இவனை காதுக்கு சொல்கிறேன்.
மச்சான் மச்சான் வேலைலாம் முடிஞ்சிட்டு இருக்கோம்.
நீங்களே கேளுங்க.
பாய் தலைக்காலாம் எடுத்து கொடுத்தோம்னா.
இருக்கிற வேலையை விட்டு பார்த்து
இவர்தான் என் அண்ணன்.
இவனை மறந்து விடு.
நீங்க தான்.
இவனை பார்த்தால் எனக்கு பிடிக்கவில்லை. செல்லும் மதம் உனக்கு.
டாய் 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 டாய்
காதலிக்கிறேன். கட்டு வைத்தால் உந்தன் பரிசுங்க, கட்டு வைத்தால் உந்தன் பரிசுங்க. பாருங்க, உங்களை இட்டோடு கொள்கிற கொல்லாமல் இருந்தால் இருக்கும். ஓடிப்போ, இந்த நாட்டை விட்டு ஓடிப்போ.
அண்ணா அண்ணா
ஓடி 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 போடி.
ஐயோ வேண்டாம், ஐயோ அடிக்காது அலங்காரி, அலங்காரி.
அண்ணா, அவர் இல்லைன்னா செத்துருவேன்,
ஆ
செத்துரு செத்துரு
செத்துருவேன்.
அலங்காரி இல்லை என்றால் நானும் இறந்து விடுவேன்.
ஐயோ செத்துரு
அடிக்கலாம் பாவி. ஏய் போய் வா, நம்ம போலாம் வா.
உடன் பிறந்த அண்ணன் தேவையில்லை உனக்கு.
அண்ணா
டேய் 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 இங்க வா. நாங்க எதுக்கு நின்னுங்கிறோம்?
என்ன எதுவும் சொல்ல
கைய கொத்திட்டு போறான். கைய கொத்தி கை.
டேய், ஒரு ஊரு பேரு தெரியாத பையன்
நானா?
இவன் யாருன்னே தெரியவில்லை.
நான் எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடுனே?
நாடா
வடமுதலை வடமதுரை நாடு என்னுடைய நாடு.
தந்தைய பெயர்
தந்தை பெயர் ராமலிங்க
ராமலிங்க பாண்டியன். ராமலிங்க பாண்டியன்.
பையனுக்கு வெறி எடுத்து
டேய், வாங்க.
மச்சான்,
ஏ காலையில கூட ஒரு தட்டு வாங்கி கொடுத்துறேன்.
குடும்பத்துல சண்டை வந்தா ஏன் பொண்டாட்டி அடிக்கிற?
ஒரு நேரத்தில் எனது தந்தை அவருக்கு கப்ப பணம் கட்டவில்லை என்று என் தந்தை கொன்று விட்டான். அவனுடைய தந்தை அவனை பார்க்க வேண்டும் காத்திருக்க அவன் கிடைத்தான்.
டேய் அம்மா உள்ள ஒரு இரநூறு நைட்டுக்குது ராஜா. பாத்தியா தாலி அர்த்த பசங்க நாங்க.
விடலாமா இவனை?
விடமாட்டேன் உன்னை உயிரோடு. எங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கவில்லை என்றால் உன்னை இதே நான் கொள்கிறேன்.
அவன் அவனுக்கு வெறி எடுத்தா என் மேலதான் மகாரம்.
சொல்லுங்க,
அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
இவனை மறந்து விடு. இவனை விட அழகான மாப்பிள்ளை ஒன்று தேர்ந்தெடுத்தேன். உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
அண்ணா, வாழ்ந்தால் இவரோடு, இல்லை என்றால் மாண்டு மருந்து விடுவேன் அண்ணா.
இவனை வேண்டாம். ஐயோ ஐயோ,
விலகுதான் எட்ட புடிச்சு
வழுக்கு வழுக்கு
என்ன ஒண்ணு அண்ணன் நின்னுக்கிறாரு, அப்புறமா பார்க்கணும்னு தெரியாது.
வா சொல்லிக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க.
சொல்றேன்டா
ஏன்டா எத்தவையா பையன் ஏன்டா அவன் வெறி எடுத்துட்டு போறான். செத்து போவான்.
மச்சான், அவன் தான் நீ தான் கூட்டி வைக்கிற மச்சான்,
அண்ணா.
கூட்டி வை மச்சான்.
நான் சின்னஞ்சிறு வயது முதல் எதை கேட்டாலும் வாங்கி கொடு.
எதை கேட்டாலும் வாங்கி தருவேனே.
ஐயோ மச்சான், கூட்டி வை மச்சான்.
மடையனே
ஒரு வீட்டுக்கு ஜல்லி போடுறாங்க, என்ன பண்றாங்க? சிமெண்ட் ஜல்லி இதெல்லாம் போட்டு கூட்டி கொடுக்கல.
கலக்குறாங்க, எல்லாம் கலக்குறாங்கடா.
அதனால ஜல்லி கல்லு இங்க இருக்குது, சிமெண்ட் அங்க கொட்டு.
நான் தான் சிமெண்ட்.
ஓ
சிமெண்ட் மூட்டை பார்த்தா வேணும் குடிக்கிறான். சிமெண்ட் என்ன சிமெண்ட் நீ?
ஐயா,
கோரமண்டல்.
அதான் பட்டுன்னு செட்டு, அதான் பட்டுன்னு செட் ஆகுதான்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தார்.
நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேட்டை காணலாம். மறுவலுக்கு எறிடா நம்ம தாலி.
அடா தாலி அறுத்த பாடு.
ஆகையா இது நல்ல சமயம்.
ஐயா, உன் தங்கச்சியை கூட்டி கொடுத்து ஆமா எவனா ஒருத்தவங்களை பார்த்து கல்யாணம் பண்ண போறோம்.
ஏய்
உம் தந்தையை கொண்ட என் நாட்டு மன்னனை பழி வாங்க வேண்டும் என்றா?
ஏய், என் அப்பனை கொண்டது அவன் அப்பன். இதுதான் தகுந்த வழி. சாபா டேய் வாங்க. ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
என்ன நிபந்தனை?
என் தங்கைக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் கைவிட மாட்டேன் என்று என் கருத்து சத்தியம் செய்து கொடு.
டேய், எந்த கஷ்டம் வந்தாலும் கையை விடக்கூடாது.
அப்படியா? இன்பம் நேர்ந்தாலும் துன்பம் நேர்ந்தாலும் இவர்கள் இருவரையும் நான் கைவிட மாட்டேன். இதுவே சத்தியம்.
யார் இருவர்?
ரெண்டு பேருமா?
இந்த ஆண்டி அழகா இருக்கிறத பார்ப்பதையா?
டேய், என்ன ஆம்பளடா யாரும்.
ஏய் உள்ள போய் சொல்ற கரும்பூச்சில போட உள்ள. உன்னை பார்த்துட்டு இவ்வளவு மந்திரம் போற அப்புறம் உள்ள போ.
இப்பொழுது நாட்டுக்கு புறப்படுங்கள், போகலாம். அலங்காரி,
ஏய் ஏய்,
கல்யாணம் ஆவனா தான் அவ கையை பிடிக்கணும்.
நீ புறப்படு.
போடி செவியா போ.
பின்தொடர்ந்து நாங்கள் வருகிறோம் சீர் வரிசையோடு.
நான் தனியாக தான் போக வேண்டுமா?
தனியா தான் போன, நீ போ.
அலங்காரி,
டேய், உன் நாட்டிற்கு வருவோம்.
கண்டிப்பாக
ஏன்னா ஐயா,
முறைப்படி நாங்கள் வருகிறோம் சீர் வரிசையோடு. புறப்படு. என்னடா
கர்ண மோட்ச நாடகம் பாத்துக்கிறீங்களா? கர்ணம் போருக்கு போறாரு. உன் தங்கச்சி பொண்ணுருவி போருக்கு வழி போகாதே போகாதே பொண்ணு சாமி.
பொன்னுருவி புறப்படு, நாங்கள் வருகிறோம்.
வாழ்த்துக்கள், சீக்கிரமாக வாழ்த்துக்கள்.
நான் சொல்வதை மறந்து விட்டாயே, இவன் தான் இவனுக்கு வேண்டும் என்று நிற்கிறாய். விடமாட்டேன். புறப்படுகிறேன் இப்பொழுதே. புறப்பட போல வாடா.
தாலி கட்டி வைக்கிறதா எதுக்கு? நீ வாழறது இல்ல, நீ தாலி அறுத்து வந்தா கூட பரவாயில்ல, நாங்க வச்சு தண்ணி ஊத்துவோம்.
டேய் டேய் இல்ல
அந்த நாட்டை பழி வாங்க வேண்டும், அது உன் ஞாபகத்துக்கு இருக்க வேண்டும்.
அப்படி சொல்றா.
கல்யாணம் ஆகி போச்சா இது மாதிரிலாம் தட்ட முடியாது, அதனால தான் தட்டு. தாத்தா.
புறப்பட போல வாடா.